சயின்டிஃபிக் முறையில் மிஷின் மூலமாக நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ வீட்டு மண்ணா வீட்டுக்கு போர் போர் வீட்டுக்கும் போர் போடுவாங்க, அவங்களும் பார்த்து கொடுப்போம். கேணி வெட்டுறாங்கன்னா கேணிக்கு நம்ம பாயிண்ட்டு செக் பண்ணி கொடுப்போம். நம்ம எந்த மட்டம் மேல் மட்டம் அதிகமாக இருக்குதோ அந்த பாயிண்ட் அவங்கள வச்சு கொடுத்துருவோம்.
ம்
அவங்க டெஸ்ட்டு போட்டு ஓட்டி கேணி வெட்டும் போது அவங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் கம்மியாகும். இப்போ இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு.
ம் இதுதான் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு.
நம்ம இப்போ தோட்டம் போகிறோம்னா அந்த தோட்டம் ஃபுல்லாக பார்த்துருவோம். பார்த்து எவ்வளோ பாயிண்ட்ஸுக்கும் எல்லாத்தையுமே நோட் பண்ணிடுவோம். நோட் பண்ணி அதில் best number one, number two, number த்ரீன்னு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அவங்க ட்ரெடிஷனல் மெத்தட் சக்ஸஸ் பண்ணாங்கன்னா அப்போ வந்து மானம் மும்மாரி பொழிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து கிரவுண்ட் வாட்டர் கீழே போயிடுச்சு, த மும்மாரி மழை பொழிய மாட்டேங்குது.
ம்
அதனால் நம்ம சயின்டிஃபிக் மெத்தடில் வச்சா தான் நம்ம கீழே இப்போ எட்நூறு அடி, தொள்ளாயிரம் அடி, ஆயிரம் அடி, ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட போர் போயிடுச்சு. ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அந்த மாதிரி வறட்சி ஏரியாவெல்லாம் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அவங்களால கொடுக்க முடியுது.
இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கும் இதுக்கும் என்ன பெனிஃபிட்டு?
நம்பிக்கை அதில் முப்பது பர்சன்ட் வைக்கலாம். இதை நீங்கள் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நம்பிக்கையோடு இருக்கலாம்.
முப்பது பர்சன்டேஜ், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்.
அதில் இதில் யார் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தேடினேன். வசந்த் வாட்டர் டிவைனிங் தான் வந்து ஆஹ், எனக்கு வந்து சரியாக பட்டது.